ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. குருவே சரணம். இன்னைக்கு நம்ம ராயருடைய ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ராயரை பற்றி பேசி, காசிக்கு போய் வந்தது, அதிலிருந்து அதிகமான வேலை, அந்த வேலையில் நம்ம ராயரை பற்றி எந்த கதைகளுமே பேச முடியல. இப்போது இன்னைக்கு நம்ம மக்கள் சேவையே மாதவன் சேவை, இதுதான் நம்ம ராயருடைய இன்னைக்கு அவரை பற்றி பேசக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான் உங்களுக்கு நான் இதை சொல்ல போகிறேன். இது நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் நம்ம பார்த்துட்ருக்கிறது தான். இது யாருக்குமே தெரியாத ஒரு கதை கிடையாது, எல்லாருக்குமே தெரிகிற கதை தான். ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா வந்து எல்லா மக்கள் மேலேயும் அன்பாக இருக்கார். முக்கியமாக இயற்கையை எழில் அழகாக இருக்கிற காடு, மரம், செடி, கொடி, பறவைங்க, மிருகங்க, அந்த மாதிரி எல்லார் மேலேயும் பாசமாக அன்பாக பராமரிக்கிறது, அந்த மாதிரி அந்த ராஜாவோட விருப்பமாக இருந்துச்சு. அப்போது அந்த ராஜா வந்து ஒரு நாள் வந்து காட்டு வழியாக போயிட்டுருக்காரு. அப்போ ஒரு வனதேவதையை பார்க்குறாங்க. அந்த வனதேவதை என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் புக்கு வச்சுட்டு அந்த இடத்துட்ட நிற்கிறாங்க. நீங்கள் என்ன அந்த காட்டில் வந்திருக்கீங்களே, நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு ராஜா கேட்குறாங்க. அப்போது அவங்க நான் வந்து வனதேவதைன்னு சொல்கிறாங்க. அந்த புக்கு இத்தோ பெரிய புக்கு வச்சுருக்கீங்களே, என்ன அதில் இருக்குன்னு கேட்கும் போது அந்த வனதேவதை சொல்கிறாங்க, இதில் வந்து நம்ம கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுடைய இதில் பேரெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் சொல்கிறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, அப்போ இந்த புக்கை நீங்கள் படித்து பாருங்க, அதில் என் பேர் இருக்கா அப்படின்னு பாருங்கன்னு சொல்லும் போது அந்த வனதேவதை புக்கை பிரித்து பார்க்குறாங்க. அதில் வந்து ராஜாவோட பேர் இல்லை. உடனே இவருக்கு ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு, நீங்கள் வருத்தப்படாதீங்க, என் பேர் வந்து அதில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நான் வந்து புனித யாத்திரையெல்லாம் போனது கிடையாது, கடவுள் நாமத்தை நான் சொன்னது கிடையாது, நான் கோவிலுக்கெல்லாம் அதிகம் போனது கிடையாது. அப்படி இருக்கும்போது என் பேர் எப்படி அதில் இருக்கும், அதனால் இருக்காது, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வனதேவதை கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. சில காலங்கள் ஆயிடுச்சு. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து அந்த காட்டு வழியாகவே அவர் வராரு. அப்படி இப்போ வரும்போது அந்த வனதேவதையை அங்கே பார்க்குறாங்க. இந்த தடவை வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன புக்கை கையில் வச்சிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ராஜா கேட்குறாரு, என்ன இந்த தடவை வந்து சின்ன புக்காக வச்சுருக்கீங்களே, கேட்கும் போது ஆமாம் சொல்லிட்டு உடனே அந்த புக்கை எடுத்து திறந்து அதில் பார்க்குறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, இந்த தடவை எப்படி என் பேர் இருக்கும், அதனால எங்கள் மக்களுடைய பேர், எங்கள் ஊர், எங்கள் நாட்டில் இருக்கிற மக்கள் பெயர் ஏதாவது புக்கில் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாரு ராஜா. அப்போது அவங்க பிரித்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, முதல் பக்கத்தில் முதல் பேர் உங்கள் பேர் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், அது எப்படி என் பேர் அதில் இருக்கும், வாய்ப்பே இல்லையே ஆன்னு சொல்கிறாரு. அப்போதான் அந்த தேவதை சொல்கிறாங்க, வனதேவதை, அப்படி கிடையாது, நீங்கள் நாமத்தை சொல்லனாலும், அந்த கடவுளுடைய திருநாமத்தை நீங்கள் சொல்லலைனாலும், நீங்கள் புனித யாத்திரை போகலைனாலும், ஆனால் கடவுளால் படைச்ச எல்லா உயிர்கள், எல்லா மக்கள் அனைத்து பேர் மேலேயும் நீங்கள் அன்பாகவும் சுயநலம் இல்லாமல் எல்லாருக்கும் பாசத்தோட இந்த பராமரிப்பு உதவிகள் எல்லாமே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இது எல்லாமே கடவுள் படைச்ச படைப்பு தானே. அவங்களுக்கு நீங்கள் செய்கிற அந்த உதவி எல்லாமே கடவுளுக்கு போய் சேருது. நீங்கள் நாமத்தை, அவரோட நாமத்தை சொல்லலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் புனித யாத்திரை போகலைனாலும் பரவாயில்ல, ஆனால் மக்களுக்கு செய்கிற சேவை நேரடியாக கடவுளுக்கு போயிடுது. அதனால நீங்கள் கடவுளோட அன்புக்கு பாத்திரம் ஆயிட்டீங்க. அதனால உங்கள் பேர் முதல் பக்கத்தில் முதல் பேராக இருக்குன்னு சொல்லிட்டு வனதேவதை போயிட்டாங்க. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அது என்னன்னா, எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கேன், 48 நாள் விரதம் இருப்பாங்க, கோவிலுக்கு போவாங்க, எல்லாம் செய்வாங்க தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரங்க வழியில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு 5 ரூபா போட மாட்டாங்க. அதேமாரி கோவிலுக்கு போனால் அந்த தட்சணைன்னு ஒன்று கொடுக்கவும் மாட்டாங்க, உண்டியில் ஒரு 5 ரூபாவும் போட மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் புனித யாத்திரை போனேன்னு சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனேன்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயங்கள் கூட செய்ய மாட்டாங்க. ஒரு காக்கா இருந்தால் அதுக்கு சாப்பாடு கூட போட மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் கதையிலேருந்து நம்ம தெரியுது என்னன்னா, நம்ம பெரிய உதவியாக செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன சின்ன உதவி நம்மளால முடிஞ்சது, இல்லாத பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு சின்ன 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 விஷயங்கள் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயங்கள் செஞ்சாலே நம்ம கடவுள் மனசுல போயிட்டு உக்காந்துருவோம். இதுதான் நம்மளோட புண்ணிய காரியம். இந்த கதையிலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம இதை கற்றுக்கிட்டோம். நான் கற்றுக்கிட்டேன், நீங்களும் இதில் கற்றுப்பீங்க நான் நினச்சி இந்த கதையை நான் முடிக்கிறேன். ஸ்ரீ ராகவேந்திராய நமக. குருவே சரணம்.
நம்ம மக்கள் எல்லாமே செய்கிற சேவைகள் எல்லாம் மாதவன், நம் கிருஷ்ணன் அவர்கிட்ட தான் போய் சேருது. சின்ன உதவிகள் செய்தாலும் அது எல்லாமே கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. அது கடவுள்கிட்ட தான் போயிது சேருது. அப்படி இருக்கும்போது இதுக்கு நமக்கு விளம்பரமே தேவையில்ல. நமக்கு எதுக்கு விளம்பரம்? நம்ம செய்யறது இந்த கையில் செய்கிறது அடுத்த கைக்கு தெரியாத செஞ்சாலே அது கடவுளுக்கு போய் சேரும். அதனால் நீங்கள் எல்லாரும் சின்ன சின்ன உதவிகளை இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. அதில் நம்ம கடவுளை நம்ம பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் நிறைய புண்ணியங்கள், இந்த சின்ன சின்ன புண்ணியங்கள் பெருசாக போய் நம்ம கடவுள்கிட்ட சேரும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. குருவே சரணம். நன்றி, வணக்கம்.